Ammachi vaithiyam. இன்று நம்ம ஒரு அருமையான வைத்தியம் சொல்ல போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? எனக்கு பிடிச்சது வந்து இதுதான் உங்கள்கிட்ட கேட்க தோணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து கருவேப்பிலையோட மருத்துவத்தன்மை அது என்னன்னு தெரியுமா? எல்லாருமே வந்து முடிக்கு முடிக்கு மட்டும்தான் அப்படின்றாங்க. ஆனால் முடிக்கு மட்டும் கிடையாது, உடம்புக்கு வந்து ஃபைபர் சத்தை கொடுக்கறது நம்ம கருவேப்பிலை தான். அதோட கண் விழிக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. கருவேப்பிலை வந்து அடிக்கடி நீங்கள் சேர்த்துக்கிட்டா கண்ணில் வந்து அவ்வளோ பிரகாசமாக தெரியும். அதோட நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம உடம்புங்களில் உள்ள அனைத்து வியாதிகளுக்குமே அது வந்து நல்ல ஒரு மருந்து. அதோட கருவேப்பிலை வந்து நீங்கள் அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னாவே கருவேப்பிலை சாப்பிடவும் செய்யுங்க, தலைக்கும் அரைச்சிக்குங்க, அரைச்சி குளிச்சுக்குங்க. குளிச்சிங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு குளிச்சிங்கனாவே முடி கொட்டுற ப்ராப்ளம்லாம் நின்று போயிடும். இதில் வந்து பழமொழி சொல்லுவாங்க, கருவேப்பிலை மாதிரி தூக்கி என்னை வந்து விசிறி போட்டா அப்படிம்பாங்க. அது மாதிரி நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க, கருவேப்பிலையை தூக்கி சட்னியில் போட்டாலும் சரி, சாம்பாரில் போட்டாலும் சரி, எந்த விதத்துக்கும் கருவேப்பிலை வந்து தேவைப்படும். அதை அத்தனையுமே என்ன பண்ணுவாங்க, சாப்பிட போகல அதை எடுத்து தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் அதை மென்று சாப்பிட்டிங்கன்னா உங்கள் பல்லுங்களுக்கு உள்ள ஈரங்களுக்கும் நல்ல தெம்பு. இது வந்து நம்ம வந்து கருவேப்பிலை வந்து ஒரு வைரம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கருவேப்பிலைக்கு மருத்துவம் இருக்குது. இது வேணுமா சுகர்காரங்க கருவேப்பிலை நெல்லிக்காய் இது ரெண்டும் போட்டு அடித்து குடித்தாங்கன்னா சுகர் சூப்பராக பறக்கும், நார்மலில் கொண்டாந்து விட்டுரும். கருவேப்பிலை வந்து அவ்வளோ ஒரு தாய் மருந்துன்னு சொல்லலாம். அதை ம மருத்துவத்திலேயே முக்கியமானது எதுனா இந்த கருவேப்பிலை மருத்துவம் தான். இது வந்து ஒரு தாய் மருந்துன்னு தான் சொல்லலாம். எல்லா மருத்துவங்களையுமே விட இந்த கருவேப்பிலை மருத்துவம் அவ்வளோ முக்கியமானது. எல்லா குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து இந்த மருத்துவத்தை கடைப்பிடிங்க. இந்த நம்ம வந்து சுகர்காரங்க சாப்பிட்லாம், திருப்பி வந்து எந்த பிபிக்காரங்க எல்லாத்துக்கும் சரியாகும். இதை நீங்கள் சாப்பிட்ற பக்குவத்தில் தான், வேறு ஒன்றுமே இல்லை. காலையில் வெறும் வயிற்றுல எழுந்திரிச்சு ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை மென்று சாப்பிடுங்க.
அது கிடைக்காத பாருங்கள். ரத்தம் சுத்திகரிப்பு பண்ணும். இன்னும் அதில் கருவேப்பிலையில சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ நோய்களை குணப்படுத்தும். ரத்தம் நல்லா ஊறும். கருவேப்பிலை சொன்னால் ரத்தமும் நல்லா ஊறும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஜூஸ் மாதிரி போட்டு அடித்து கொடுங்க. குடிக்காத பிள்ளைங்களுக்கு அது சக்கு வச்சு ஊற்றுங்க. அவ்வளோ சூப்பராக ரத்தம் வரும். கருவேப்பிலை வந்து அவ்வளோ பவர். துவையல் அரைச்சி கொடுக்கலாம், கருவேப்பிலை சாதம் செய்யலாம். எவ்வளவோ மருத்துவ தன்மை வந்து அதில் அடங்கியிருக்கு. அதே மாதிரி பல நன்மைகளும் இருக்குது உங்களுக்கு. ஈஸியாக சமையலை வந்து கருவேப்பிலை துவையல் அரைப்போம் இல்லையா, தேங்காய் நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய், சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி போட்டு இந்த கருவேப்பிலையோட போட்டு அரைச்சிருங்க. ஜீரகம் ரெண்டு போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. போட்டு அரைச்சி அதை வந்து அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. உங்களுக்கு அவ்வளோ நல்ல க பெனிஃபிட் அதில். இப்படி கருவேப்பிலையோட மருத்துவம் சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கே போனாலும் அந்த கருவேப்பிலைக்கு ஆனால் வந்து ஒரு அவச்சொல்லு மாதிரி, கருவேப்பிலை மாதிரி தூக்கி என்னை போட்டேன் அப்படிம்பாங்க. அது காரணம் என்னென்னா மக்கள் தான். ஏன்னா கருவேப்பிலை வந்து அந்த கருவேப்பிலை சட்னியில் இருந்தாலும் சரி, குழம்புல இருந்தாலும் சரி, அதை அப்படியே மென்று சாப்பிட்ருங்க. உங்கள் பல்லுங்க ஈருங்களுக்கெல்லாம் நல்லது. இதெல்லாம் தெரியாதனமாக கருவேப்பிலை தூக்கி போட்டுறது, தாளிக்கிறப்ப தாளிக்கிறது. பழமொழி அதான் சொல்லுவாங்க, கருவேப்பிலை மாதிரி என்னை யூஸ் பண்ணிக்கிட்டா திருப்பி அதை தூக்கி என்னை தூக்கி போட்டா அப்படிம்பாங்க. அது மாதிரி அந்த ஒரு கருவேப்பிலைக்கு அவ்வளோ ஒரு பேர் இருக்குது. ஏன்னா அந்தளவு ஜனங்க பண்ணுறது. அதனால் இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கருவேப்பிலையெல்லாம் வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே சாப்பிட்ருங்க, நல்லா மென்று சாப்பிட்ருங்க, ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பார்க்குறீங்களா? பாருங்கள். சுகர்காரங்க, பிபிக்காரங்க எல்லாத்துக்குமே இது வந்து கண்ட்ரோலில் கொண்டாந்து வைக்கும். ரத்த விருத்தி, ரத்தம் சுத்திகரிப்பு பண்ணும். எல்லாமே கருவ முடி கொட்டுறது அப்படியே ஸ்டாப் ஆகும். தொடர்ந்து ஒரு ஒரு மூணு நாளைக்கு ஒரு தடவை க எப்படியா அப்படி முடி கொட்டுறதுன்னு நின்று போயிடும். கருவேப்பிலையை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சு விட்டு அதை கொஞ்சம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் ஊற வைங்க. ஊற வச்சு குளிங்க, சூப்பராகிடும். நெல்லிக்காவும் அதே மாதிரி தான். நெல்லிக்காவும் கருவேப்பிலையும் போட்டு கலந்து சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு செம சூப்பரான மருத்துவம் வந்து அதுதான். நெல்லிக்காய் அதே மாதிரி தான் காயகல்பங்கிறது. நெல்லிக்காய் வந்து ஒரு காயகல்பங்கிறது. அந்தளவுக்கு அதுவும் பவரானது. ரெண்டையும் கலந்து சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். செய்து பார்க்குறீங்களா? பாருங்கள். உங்கள் முக அழகுக்குமே அந்த கருவேப்பிலை பயன்படும். நன்றி, வணக்கம்.